நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான முதல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ போல நம்ம பார்க்க போறோம். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ரிலீஸ் பண்ணி சரியாக மூன்று நாட்கள் மட்டும் தான் நண்பர்களே ஆயிருக்குது. என்ன போஸ்டிங் பாத்தீங்கன்னா எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் வாரியாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. நம்ம ஸ்டேட் சைடுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு தமிழ்நாடு இருக்குது, இன்னொன்னு பாண்டிச்சேரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதோடைய மத்த டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே கொண்டே தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc க்கு தேவையான மெட்டீரியல் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில பாடவாரியாக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியா மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். டிஎன்எஸ்டிசிக்கு வந்து ப்ரொவைட் பண்றோம். டிஎன்இபிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏஇ, அசட், ஜேஇ, டிஎஸ் தனித்தனியா போஸ்டிங் வந்து ப்ரொவைட் பண்றோம். இந்த போஸ்ட் ஆபீஸ்க்கு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஜிடிஎஸ் போஸ்டிங் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த போஸ்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ண போறோம். ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு படிச்சிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கான மெட்டீரியல் வந்து இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பேங்கிங் செக்டர் படிச்சிட்டு இருக்கீங்களா, சோ அதுக்கு மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி S S C exam, central government exam இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தனித்தனி மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இது மட்டும் இல்ல நண்பர்களே, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் நிறைய நண்பர்கள் வந்து கம்மியான பட்ஜெட்ல அவங்களுடைய செட் ஆஃப் பட்ஜெட்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் உள்ள லேப்டாப்பா இருக்கட்டும், மானிட்டரா இருக்கட்டும், ஜாய்ஸ்டிக், இந்த டிவியா இருக்கட்டும், போனா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தனித்து வந்து அதுவும் நாங்க வந்து சஜஸ்ட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாம் தேதி தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் வரைக்கும் பாத்தீங்கன்னா டைம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ நமது தமிழ்நாடா இருக்கட்டும், ஒவ்வொரு ஸ்டேட் வரையாக ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி பதினஞ்சு போஸ்ட் ஆபீஸ் இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மூணு லட்சம் போஸ்ட்மேன் வந்து ஜிடிஎஸ் போஸ்டிங் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய த்ரீ லேக்ஸுக்கு பிலோ இருக்கக்கூடிய வேகன்சிஸ் லிஸ்ட்டை தான் வந்து பாத்தீங்கன்னா நிரப்புறதுக்காக இந்த நோட்டிபிகேஷன் நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ரிலீஸ் பண்ணிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங் வந்து ஐம்பத்தோரு காலி பணியிடங்கள் இந்த நோட்டிபிகேஷன்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். யூஆர் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு காலி பணிகளும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து மூன்று காலி பணிகளும், ஓபிசி கேட்டகரிக்கு பத்தொன்பது காலி பணிகளும், எஸ்சிக்கு பன்னெண்டு காலி பணிகளும், எஸ்டிக்கு வந்து நான்கு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க.
இதுல உடல் ஊனமுற்றவர்களுக்கு மினிமம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுல ஸ்டேட் வாரியாக வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பிரிச்சு காமிச்சிருக்காங்க. அதை நீங்க திரையில பாத்துட்டு இருக்கீங்க. குறிப்பிட்டு நமது தமிழ்நாட்டுல மட்டும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல இரண்டு காலி பணியிடங்களும், புதுச்சேரியில வந்து ஒரு காலி பணியிடங்களும், ஒவ்வொரு ஸ்டேட் வாரியாக ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தோரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜாப் டிஸ்கிரிப்ஷன் இதோடைய ஒர்க் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு இதுல வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டியில டிகிரி எடுத்து முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னா உங்களுடைய மார்க் அடிப்படையில ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்கிரீனிங் ரவுண்டு நடக்கும். இந்த ஸ்கிரீனிங் ரவுண்ட்ல வந்து எலிஜிபிலிட்டி ஆயிட்டீங்க அப்படின்னா அடுத்து இன்டர்வியூ பேஸ் பண்ணி எடுப்பாங்க. இந்த இன்டர்வியூ பேஸ் பண்ணி முன்னாடி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்கிரீனிங் ரவுண்டுக்கும் இன்டர்வியூக்கும் சென்ட்ரல் வந்து பாத்தீங்கன்னா அசஸ்மெண்ட் வந்து டெஸ்ட் வந்து வைப்பாங்க. சோ இந்த மூன்று அடிப்படையில் தான் வந்து எடுக்க போறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து income tax act considering, so இந்த ஆனுவல் இன்கிரிமெண்ட், சோ இந்த மாதிரி எல்லா பெனிஃபிட்ஸுமே கொடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்க்க போறது அப்ளிகேஷன் ஃபீஸ். இதுல எஸ்சி எஸ்டி பெர்சன்டேஜ் ஒன்லி நூத்தி ஐம்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அதர் ஆல் அதர் கேட்டகரிக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எழுநூத்தி ஐம்பது ரூபா application fees, processing fees, G S T இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் ரீஃபண்டபிள், இது உங்களுக்கு எந்த காலமும் ரீஃபண்டபிள் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்றதுக்கான அபிஷியல் வெப்சைட் லிங்க் இதுல வந்து கொடுத்திருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிசர்வேஷன் கேட்டகரி, அதாவது வந்து ஏஜ் லிமிட் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்திருப்பீங்க, அதுல நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லிட்டோம். இதுல ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்து வருடத்துக்கு எஸ்சி எஸ்டியும், மூன்று வருடத்துக்கு ஓபிசி நான் கிரிமினலுக்கும், பத்து வருஷத்துக்கு வந்து உடல் ஊனமுற்றவர்களுக்கும், பதிமூணு வருஷத்துக்கு உடல் ஊனமுற்ற ஓபிசிக்கும், பதினஞ்சு வருஷத்துக்கு உடல் ஊனமுற்றவர்கள் வந்து எஸ்சி எஸ்டிக்கும் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஓபிசிக்கு கிரிமினல் நான் கிரிமினல் இந்த போஸ்டிங்கு சர்டிபிகேட் வாங்காதவங்க கண்டிப்பா வாங்கி வச்சுக்கோங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா அது ஒன் இயர் தான் வேலிடே இருக்கும். சோ லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி இருக்கிறதுக்கு நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்கு மேல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, நான் டைரக்டா அவங்களுக்கே கொரிஸ் ரைஸ் பண்றேன் அப்படின்னா careers at I B P B online dot in இந்த இது மூலியமா நீங்க வந்து பண்ணிக்கலாம். சோ இப்ப வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து அந்த circle, state, banking outlet, number of vacancies list இது எல்லாமே இருக்குது, நீங்க பாத்துக்கலாம். இதுல குறிப்பிட்ட சொன்னா இந்த நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு புதுச்சேரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கணும்னா போட்டோ, Signature, left thumb, hand written declaration, signature கேபிடல்ல இருக்கக்கூடாது, லெப்ட் தம்பு வந்து எப்படி இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஹேண்ட் ரிட்டன் டீடைல்ஸ் இதுல வந்து கொடுத்திருக்காங்க. சோ இது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. சோ அதே மாதிரி ப்ராசஸிங் ஃபீஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே பண்ணிக்கலாம். அடுத்து வந்து என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க செட் ஆஃப் டாக்குமெண்ட் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து அபிஷியல் அப்ளை பண்றதுக்கான லிங்க். ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. நம்ம ஜஸ்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்டர் பாஸ்வேர்ட் கொடுத்து இந்த கேப்சா நம்பர் வந்து கொடுத்துட்டு நீங்க பாட்டு லாகின் பண்ணிட்டு பண்ணிடலாம். இல்ல நான் புதுசா தான் பண்ண போறேன் அப்படின்னா ஜஸ்ட் இந்த click here for new registration வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இதுல மொத்தம் மொத்தமாக ஆறு டேப் கொடுத்திருக்காங்க. Basic information, photo, signature, details, preview, upload, final வந்து பேமெண்ட். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த பாக்ஸ்ல நேம், அடுத்து கன்ஃபர்மேஷன் நேம், மிடில் நேம் கொடுக்கறதா இருந்தா கொடுத்துக்கலாம், கன்ஃபர்மேஷன் மிடில் நேம் கொடுக்கறதா இருந்தா கொடுத்துக்கலாம், லாஸ்ட் நேம் கொடுக்கறதா இருந்தா கொடுத்துக்கலாம், கன்ஃபர்மேஷன் லாஸ்ட் நேம் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Alternative mobile number, email I D வந்து கொடுத்துருங்க, அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து செக்யூரிட்டி கோட் கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட் போயிட்டீங்கன்னா போட்டோ அண்ட் சிக்னேச்சர், சோ அதை வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்து உங்களோட டீடைல்ஸ் ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொடுத்த எல்லா டீடைல்ஸும் கரெக்டா செக் பண்றதுக்காக ப்ரிவியூ பார்க்க போறீங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் எல்லா டாக்குமெண்ட் அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்களோ அந்த செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் இங்க இருக்கு பாத்தீங்களா, இந்த செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இதுல அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஃபைனலா வந்து பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். சோ அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. மறுபடியும் சொல்ற நண்பர்களே, இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த போஸ்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நம்ம சேனல்ல வந்து கீழே இருக்கக்கூடிய சஜஷன் வந்து கொடுத்திருக்கோம், இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி லேப்டாப், அதாவது வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் லேப்டாப் பட்ஜெட்டுக்குள்ள நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நிறைய நமக்கு பிரைவேட் செட்ல வந்து கேட்டிருந்தீங்க. சோ உங்களுக்காக நாங்க அதையும் வந்து சஜஸ்ட் பண்ணிருக்கோம், இப்பவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஏதாவது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமா இருக்கட்டும், இல்லைன்னா எஸ்எஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும், பேங்கிங் செக்டரா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், இதே மாதிரி tnpsc, டிஎன்இபி, டிஎன்எஸ்டிசி, அதே மாதிரி வந்து இந்த போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும், இதே மாதிரி ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியலும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுவோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.